குழந்தைகளிடம் கற்றுக் கொள்ளுங்கள். ஒரே ஒரு பொம்மையை வைத்துக்கொண்டு ஒரு மணி நேரம் கூட விளையாடும் குழந்தை கற்றுத்தருகிறது, கிடைக்காத பொருட்களை நினைத்து ஏங்காமல் கிடைத்த எல்லாவற்றிற்காகவும் நன்றியோடு இருங்கள். அறிமுகமான மனிதர்களை கண்டால் ஓடி வந்து கட்டிக்கொள்ளும் குழந்தை பாடம் எடுக்கிறது, நேசிப்பவர்கள் எல்லாரையும் கரம் பற்றி அன்பை வெளிப்படுத்துங்கள். மழையில் நனைந்து வெயிலில் காய்ந்து விளையாடும் குழந்தை சொல்லித் தருகிறது, ஒவ்வொரு பருவத்தையும் அதற்குரிய இயல்புகளோடு கொண்டாடுங்கள். தினம் தினம் உற்சாகம் குறையாமல் ஓடி ஆடி ஆனந்தம் அடையும் குழந்தை கற்றுத்தருகிறது, ஒவ்வொரு புதிய நாளிலும் இதுதான் என் வாழ்வின் மிகச்சிறந்த தினம் என்பது போல் வாழுங்கள். பொம்மை பேசாது என தெரிந்தும் அதனோடு பேசி ஆடை அணிவித்து உணவு ஊட்டி மகிழும் குழந்தை பாடம் எடுக்கிறது, மற்றவர்கள் அபத்தமாக கருதுகிறார்கள் என்பதற்காக ஒரு விஷயத்தை முயற்சி செய்யாமல் இருக்காதீர்கள். பகலிலும் இரவிலும் பல மணி நேரம் தூங்கி கனவுகள் பல கண்டு சிரித்து அழுதும் உணர்வுகளை வெளிப்படுத்தும் குழந்தை பாடம் எடுக்கிறது, கனவு காணுங்கள், அது மிகவும் நல்ல விஷயம். நேசிப்பவர்களை அரவணைத்து முத்தம் தந்து பரவசம் அடையும் குழந்தை சொல்லித் தருகிறது, நீங்கள் யார் மீதாவது அன்பு செலுத்தினால் அதை ஒளித்து வைக்காதீர்கள், அவர்களிடம் நேசத்தை சொல்லுங்கள். தூங்கும் நேரம் தவிர எல்லா நேரங்களிலும் அம்மாவின் அருகாமையை விரும்பும் குழந்தை கற்றுத்தருகிறது, உங்கள் மீது அன்பு காட்டுபவர்களோடு அதிக நேரம் செலவிடுவது முக்கியம். இந்த சுவற்றில் யார் கிறுக்கியது என கோபத்தோடு கேட்கும் அப்பாவிடம் நான் தான் வரைஞ்சேன் என சிரித்தபடி பதில் சொல்லும் குழந்தை பாடம் எடுக்கிறது, எந்த சூழலிலும் உண்மையை பேச அஞ்சாதீர்கள். 4-5 பிஸ்கட் மட்டுமே சாப்பிட கொடுத்தாலும் அதை நண்பர்களோடு பகிர்ந்து சாப்பிடும் குழந்தை பாடம் எடுக்கிறது, நீங்கள் விரும்புவதை கூட மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள தயங்காதீர்கள். உன்னோடு பேச மாட்டேன் கா என கோபித்தபடி முகத்தை தூக்கி வைத்துக் கொள்ளும் குழந்தை சில நிமிடங்களிலேயே திரும்பவும் பேசி கற்றுத்தருகிறது. எல்லோரையும் மன்னித்து எல்லா சூழல்களையும் மறந்து எதையும் கடந்து போய்விடுங்கள். ஒரு சின்ன பரிசு தந்தாலும் பரவசம் அடையும் குழந்தை பாடம் எடுக்கிறது, ஒரு பரிசின் மதிப்பு முக்கியமல்ல, அதன் உள்ளே நிறைந்திருக்கும் அன்பே முக்கியம். எவரிடமும் கண்களை பார்த்தும் பேசும் குழந்தை சொல்லித் தருகிறது, கண்களை பார்த்து பேசினால் உங்கள் மீது எவருக்கும் நம்பிக்கை பிறக்கும். நேற்று நிகழ்ந்த நிகழ்வு எல்லாவற்றையும் மறந்துவிட்டு சுத்தமாக துடைத்த கரும்பலகை போல தினம் தினம் விழித்தெழுந்தும் குழந்தைகள் கற்றுத் தருகிறார்கள். கடந்ததை மறந்துவிட்டு எதிர்காலம் பற்றி இன்றைய தினத்தில் திட்டமிடுங்கள். ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி வைக்கப்படும் பொம்மைகள் திரும்ப திரும்ப சரிந்து விழுந்தாலும் சளைக்காமல் மீண்டும் மீண்டும் அடுக்க முயற்சி.